காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியிலே கடந்த சில நாட்களாக எது குரு பக்தி, எது தெய்வ பக்தி, குரு என்பவர் எப்படிப்பட்டவர், இப்படி அதற்குண்டான இலக்கணங்களை நாம் சம்பவ ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று சூரியனே ஒரு மாணவனுக்கு நான் எல்லா வித்தைகளையும் சொல்லித் தருகிறேன் என்று சொன்ன போதும் அந்த மாணவன் தனக்கு வித்தை கற்பிக்காத குருதான் பெரியவர் அப்படிங்கிற நிலையில் நடந்து கொண்டதையும், அதற்கு பிறகு அவன் எல்லா ஞானத்தையும் அடைந்ததையும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. ஒரு குரு அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும், அவரால் எவ்வளவு சுலபமாக நம்மளை கடைத்தேற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இந்த நம்ம வாழ்க்கையில நிறைய உதாரணங்கள், சம்பவங்கள் சிதறி கிடக்கின்றன. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு முட்டாள் மாணவனைத்தான் குரு அப்படிங்கிறவர் கடை தேற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகமே போற்றுகின்ற மகத்தான ஞானி என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கு கூட சில நேரங்களில் அகந்தையினாலே அவர்களுடைய போக்கு மாறிவிடும். அப்பொழுதும் குருவால மட்டும்தான் அவர்களை திருத்த முடியும். அந்த வகையில இரண்டு சம்பவங்களை இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒன்று, ஒரு குருகுலத்திலே நிறைய மாணவர்கள், குரு தினந்தோறும் பாடம் நடத்தி எல்லோரும் படித்தார்கள். அதுல ஒரு நாள் அந்த குரு என்ன பண்ணார்னா, ஒருத்தன் சரியா வீட்டு பாடம் செய்யலை. உடனே அவனை கூப்பிட்டு, நானும் எத்தனை தடவை சொல்றேன், உனக்கு படிப்பின் மேல் அக்கறையே இல்லை, நீ சரியான ஞான சூன்யம் அப்படின்னு சொல்லி திட்டினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த இன்னொரு மாணவன் குருவை பார்த்து, குருவே, நீங்கள் அடிக்கடி ஞான சூன்யம் ஞான சூன்யம் என்று சொல்லி திட்டுகிறீர்கள், ஞான சூன்யம் என்றால் என்ன என்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு கொஞ்சம் புரிய வையுங்கள் அப்படின்னு சொன்னான். குரு இந்த கேள்வியை மாணவன் கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஞான சூன்யம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றது, முட்டாளைய மிக உயர்ந்த முட்டாள் அப்படிங்கிறதுக்கான சொற்பதமா அது. இப்படி சொன்ன பிறகுதான் நமக்குள்ளேயே தோன்றுகிறது, ஞான சூன்யம் அது எப்படி இருக்கும், யாரை ஞான சூன்யம்னு சொல்லலாம், அறிவில் குறைந்தவர்களையா, அறிவே இல்லாதவர்களையா, அல்லது ஒன்றை மிக தவறாக புரிந்து கொள்ளுகின்றவர்களையா, இப்படி அதுக்குள்ள பல கேள்விகள். குரு என்ன சொன்னார், உனக்கு விடையை அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மாணவர்களுக்குள்ளே விதண்டாவாதம் செய்கிற இன்னொரு மாணவனும் இருக்கிறான். ஒரு வகுப்பறையில எல்லா விதமான குணங்களும் கொண்டவர்களும் இருப்பார்கள் இல்லையா?
இந்த மாணவன் இருக்கானே, அவன் எழுந்து நின்று குருவை பார்த்து, குருவே எனக்கு சில சந்தேகங்கள் உங்ககிட்ட நான் கேட்கலாமா அப்படின்னா. கேளு அப்படின்னார். இல்லை, இந்த உலகத்தை படைத்தது கடவுள் தானே, நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீர்கள். ஆமா, கடவுள் தான் படைத்தார். அப்ப அவருடைய படைப்பு தானே எல்லாம். ஆமாம். அதாவது பூவையும் அவர்தான் படைத்தார், முள்ளையும் அவர்தான் படைத்தார் இல்லையா? ஆமாம். அதே போல நல்லவனையும் அவர்தான் படைத்தார், கெட்டவனையும் அவர்தானே படைத்தார் அப்படின்னும் போது அவன் எங்க வரான் அப்படிங்கிறது குருவுக்கு தெரிந்து விட்டது. நீ இப்பொழுது இந்த கேள்வியை எல்லாம் எதற்கு கேட்கிறாய் அப்படின்னு. இல்லை, அவன் ஆட்டுவிக்கிறான், நாம் ஆடுகிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இங்க நான் ஏதாவது தவறு செய்தால் உடனே அதுக்கு கடவுளை திட்டாம என்ன அல்லவா திட்டுகிறீர்கள்? நான் எங்கே தப்பு செய்தேன்? என்னை அவன் ஆட்டுவிக்கிறான், நான் இங்க குறும்பு செய்கிறேன், தவறு செய்கிறேன் அப்படின்னு சாதுரியமா பதில் சொன்னான். ஒரு கோணத்துல ரொம்ப புத்திசாலித்தனமான பதில். நாம சொன்ன ஒரு விஷயத்தை வைத்தே நம்மளை மடக்குவது. குருவுக்கு என்ன பதில் சொல்றது இவனுக்கு அப்படின்னு தெரியல. அவர் உனக்கும் பதிலை நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். அன்றைக்கு இரவு அந்த குருகுலத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் சாப்பிடுவதற்கு பால் தருவது வழக்கம். அவனுக்கும் பால் தரணும். ஆனால் அந்த குருகுலத்து சமயக்காரனை கூப்பிட்டு குரு என்ன சொன்னார் தெரியுமா? அவனுக்கு மட்டும் பால் கொடுக்காத, சாணியை கரைச்சி கொடு அப்படின்னார். அவரும் அதே போல சாணியை கரைத்து ஒரு டம்ளர்ல கொடுத்தான். உடனே அவனுக்கு கோபம் வந்து விட்டது. இது என்ன அநியாயம், எல்லாருக்கும் பால், எனக்கு மட்டும் சாணியா அப்படின்னா. உடனே நீ போய் குரு கிட்ட கேள், குரு சொன்னதை தான் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னா அந்த சமயக்காரன். இவன் உடனே குருவிடம் சென்று, என்ன குரு இது அப்படின்னு கேட்டான். உடனே குரு சொன்னார், கடவுள் தானே நல்லது கெட்டது எல்லாவற்றையும் படைத்தார், எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு நீ தானே சொன்ன. ஆமா, பசுதான் பாலையும் தந்திருக்கிறது, பசுதான் சாணியையும் தந்திருக்கிறது. உன் வரையில் ரெண்டும் ஒன்று தானே, பாலை குடிச்சா என்ன, சாணியை தின்னா என்ன என்று அவனை அவன் போக்கில் போய் மடக்கி கேள்வி கேட்டார். அவனுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, அறிவினாலே பகுத்தறிந்து எது நல்லதோ அதை ஏற்க வேண்டும், எது ஆகாததோ அதை தவிர்க்க வேண்டும். அதுபோல வாழ்க்கையில எல்லாம் தான் இருக்கும். அதுல பகுத்தறிந்து ஆராய்ந்து நாம் எந்த பக்கம் போகணுமோ அந்த பக்கம் போகணும். அதுபோல இந்த உலகத்தில் தவறானவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். அது ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. நாம் அதை பகுத்தறிந்து அப்படி ஆகிவிடாமல், சந்தர்ப்பவாதம் செய்யாமல் நாம் நம்மை திருத்தி கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்னு அவன் அதை புரிந்து கொண்டான். இந்த கதை சாமர்த்தியமான ஒரு விடையை கொண்ட கதை மட்டும் அல்ல, ஒரு குருவால மட்டும்தான் ரொம்ப எளிமையாக புரிய வைக்க முடியும். இவன் வந்து இந்த மாணவன் இருக்கானே, இவன் வந்து ஒரு விதண்டாவாதி. இன்றைக்கு ரொம்ப பேர் அந்த மாதிரி இருக்கிறார்கள். ரொம்ப சாமர்த்தியமாக பேசுவதாக நினைத்து கொண்டு தங்கள் தவறுகளுக்கெல்லாம் நியாயம் கற்பிக்கின்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் முட்டாள்தனம் அப்படிங்கிறதோ அல்லது தப்போ மிக மேலான மனிதர்கள் கிட்ட கூட சில நேரங்கள்ல வந்துடும். அப்பவும் குரு அருள் தான் அவர்களை காப்பாற்றும்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.